டெல்லி பேருந்து ஒன்றில் கடைசி இருக்கையை படுக்கை அறை போல் மாற்றி ஒரு ஜோடி சலாபத்தில் ஈடுபடும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகிறது. பஸ் முழுக்க பயணிகள் கூட்டம் இருக்கும் போதே எதையும் பொருட்படுத்தாமல் அந்த ஜோடி சலாபத்தில் ஈடுபட்டது பயணிகளை முகம் சுளிக்க வைத்துள்ளது. பொது இடங்களில் சிலர் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொள்வதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக காதல் ஜோடிகள் என்ற பெயரில் எங்கே இருக்கின்றோம், சுற்றி யார் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்காமல் தனி உலகத்தில் இருப்பது போல் சலாபத்தில் ஈடுபடுவதை சில இடங்களில் காண முடியும். பொத்தம் பொதுவாக காதல் ஜோடிகளே அப்படித்தான் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் ஒரு சிலர் இப்படியெல்லாம் மீறி நடக்கும் சம்பவங்கள் பொது இடங்களில் பிற மக்களுக்கு இடையூறாக அமைந்து விடுகிறது. பைக்கில் செல்லும் போது ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு முத்தம் கொடுத்து கொள்வது, பேருந்து, ரயில் என பொது போக்குவரத்தில் தங்களை மறந்து அன்பை பரிமாறிக்கொள்வது என சில ஜோடிகள் செய்யும் சேட்டைகள் வயதுக்கு வந்த பெரியவர்களை கண்களை மூடிச் செல்லும் அளவிற்கு இருக்கும். குறிப்பாக டெல்லி மெட்ரோவில் அடிக்கடி இத்தகைய நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் அரசு போக்குவரத்து ஒன்றில் கடைசி இருக்கையை படுக்கை அறை போல் மாற்றி ஒரு ஜோடி சலாபத்தில் ஈடுபடும் காட்சி இணையத்தில் வைரலாகிறது. இத்தனைக்கும் பஸ் முழுக்க பயணிகள் கூட்டம் உள்ளது. ஆனாலும் அதை எதையும் பொருட்படுத்தாமல் அந்த ஜோடி ஒரே இருக்கையில் அமர்ந்து கொண்டு முகம் சுளிக்க வைக்கும் வகையில் நடந்து கொள்கின்றார்கள். ஒடிசாவில் உள்ள அரசு போக்குவரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் டெல்லியில் உள்ள பேருந்திலும் நடைபெற்றதாகவும் சிலர் சொல்லப்படுகிறார்கள். இப்படி இருவேறு கருத்துக்கள் நெட்டிசன்கள் மத்தியில் நிலவி வருகிறது. இந்த வீடியோவை நெட்டிசன் ஒருவர் பகிர்ந்து உள்ள நிலையில் அவரது பதிவுக்கு கீழே கமெண்ட்டுகள் அள்ளி தெளித்து வருகிறார்கள் மற்ற நெட்டிசன்கள். பொது இடங்களில் இப்படி அநாகரிகமாக நடந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பெண்கள், குழந்தைகள் இருக்கும் இடத்தில் இப்படியா நடந்து கொள்வது? இந்த ஜோடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நெட்டிசன்கள் ஆபாசமாக பதிவிட்டு வருகிறார்கள். அதே வேளையில் சில நெட்டிசன்கள் இந்த ஜோடிக்கு ஆதரவாக கருத்து கூறி வினோதமும் நடைபெற்றுள்ளது. அதாவது அவர்களுக்கு வேறு இடத்தில் சந்தித்து கொள்ள வாய்ப்பில்லாமல் இருப்பதால் தான் இதுபோல பொது இடத்தில் நடந்து கொள்ள வேண்டியது ஆயிற்று என்று சிலர் ஆதரவாக பேசி வருகிறார்கள். மற்றொரு நெட்டிசன்கள் தற்போது பல பயணிகள் பயணம் செய்யும் இடத்தில் கொஞ்சம் கூட எதை பற்றியும் நினைக்காமல் இப்படி அநாகரிகமாக செயலில் ஈடுபட்டுள்ளீர்கள் என ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார்கள். இந்த ஜோடி மீது எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்ற விவரம் எதுவும் தெரியவில்லை.